ATOFON seller mobile ஆப்பில் ஆர்டரை டெலிவரி செய்வது எப்படி என்பதை பார்ப்போம். டேஷ்போர்ட் கீழ்ப்பகுதியில் நான்காவது பட்டன் மூலம் இதை பார்வையிடலாம். உங்கள் கோட் வாடிக்கையாளரால் ஏற்கப்பட்டிருந்தால் அந்த கோட் உங்களுக்கு ஆர்டராக தெரியும். ஒவ்வொரு ஆர்டருக்கும் வாடிக்கையாளருடன் தொடர்பு கொள்ள கால் பட்டன் இருக்கும். அந்த ஆர்டரை வாடிக்கையாளர்களுக்கு எவ்வாறு அனுப்புவது என்பதை பார்ப்போம். ஒவ்வொரு ஆர்டரிலும் மேனேஜ் ஷிப்மெண்ட் பட்டனை இயக்கினால் அந்த பகுதியில் பில்லிங் மற்றும் ஷிப்பிங் முகவரி கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் உங்கள் விருப்பத்திற்கேற்ப dispatch all in one shipment அல்லது மல்டி ஷிப்மெண்டாக தேர்ந்தெடுங்கள். அதில் உங்கள் இன்வாய்ஸ் நம்பர் மற்றும் வாகன எண் போன்றவற்றை கொடுத்து டிஸ்பேட்ச் செய்யவும். நீங்கள் கொடுக்கும் இன்வாய்ஸ் நம்பர் மற்றும் விவரங்கள் சரியாக கொடுக்கவும். இதை திருத்த முடியாது. ஒவ்வொரு ஷிப்மெண்டிற்கும் வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு கொள்ள கால் பட்டன் இருக்கும். பொருட்கள் வாடிக்கையாளர்களுக்கு சென்றடைந்தவுடன் கன்ஃபார்ம் பட்டனை இயக்கி வாடிக்கையாளரிடம் OTP பெற்று ஷிப்மெண்டை நிறைவு செய்யலாம்.